Welcome to Athees palace. இன்றைக்கு நான் எங்களோட ஊர் Mutton curry தான் சமைச்சிருக்கிறேன். அதைத்தான் இதில் வீடியோவில் எடுத்திருக்கிறேன். அந்த கறிக்கு நாங்கள் என்ன எண்ணத்தோடு அந்த கறியை சேர்த்து சாப்பிட நாங்கள் எண்ணத்தையும் இதில் வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்கோ. இந்த வீடியோ வந்து கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்குமான ஒரு போஸ்ட்டாக போடுறேன்.
இப்போ எங்களோட ஊர் முறைப்படி mutton piraddal curry செய்கிறதுக்கு இங்கே பாருங்க, மட்டன் எல்லாம் வெட்டி வடிவாக கழுவி எடுத்துட்டேன். இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக இறம்பையில் ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு கறி பவுடர் போடுறேன். அதே மாதிரி கொஞ்சமாக உப்பு போடுறேன். பிரட்டுறதுக்காக போடுறேன், பிறகு பார்த்து போடலாம். இது வந்து முதல் நாள் கூட செய்து வைக்கலாம். இங்கே பாருங்க, துண்டுகள் வந்து இப்படித்தான் நாங்கள் வெட்டுவோம், சின்ன சின்ன துண்டுகளாக. இந்த இந்த சைஸில் தான் வெட்டுறது, பெருசாக வெட்டுறது இல்லை. அதுக்கு ரெண்டு எலும்பும் போட்டிருக்கிறேன். இதை நல்லா பிரட்டி போட்டு முதல் நாள் என்று சொன்னால் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு விடலாம். இல்லை உடனே தான் சமைக்க போகிறோம்ன்றாலும் உடனே பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் ஊறினாலே அது டேஸ்ட் வந்துடும். நல்லா பிரட்டியாச்சு. இப்படியே மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இந்த ஆட்டிறைச்சி கறிகளுக்கு மெயினாக ஒரு இறைச்சி தூளண்டு ஒன்று அரைச்சி போடுறோம் நாங்கள். அது இது வந்து நீங்கள் கொஞ்ச நாள் முதலும் அரைச்சி வைக்கலாம், இல்லையண்டா உடனே உடனேயும் செய்யலாம். நான் இப்போ உடனே கறி கலவாக செய்கிறேன். எந்த கறி கலவை நான் ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி பெருஞ்சீரகத்தூள், இது பெருஞ்சீரகம் சோம்பு போட்டு அதுக்குள்ள ஒரு துண்டு கருவா, ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கராம்பு போடுறேன். போட்டு இதை நல்லா வறுக்க வேணும். இப்படி நல்ல டார்க்காக வறுத்து எடுத்துட்டு இனி நல்லா பவுடராக்கி எடுப்போம் இதில் போட்டு.
இப்போ எங்கட Mutton curry செய்கிறதுக்கு பாருங்க, நான் எல்லாம் நார்மலாக செய்கிற மாதிரி தான் பாருங்க. பெப்பர் போட்டிருக்கிறேன், வெங்காயம் போட்டிருக்கிறேன், மற்ற வாசனை பொருட்கள், பே லீவ்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போடலாம். முக்கியமாக ரம்பையில் போடுவோம். எனக்கு ரம்பையில் கிடைக்கல. இதுக்குள்ள நான் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி இதை வதக்க போகிறேன். இந்த மட்டனுக்கு வந்து இந்த சாதிக்காய் கட்டாயம் போடணும். அது வந்து அதில் இருக்கிற கொழுப்பு எடுக்குமாம். இந்த இருக்கு சாதிக்காய். அதை மாதிரி இஞ்சி கொஞ்சம் கூட போட்டால் நல்லா. ஆனால் அரைச்சி போட்டால் ரொம்ப போடக்கூடாது. நான் இப்படி துண்டாக போடுறேன். நான் இதோட நான் என்னோட ரெடிமேட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்கு, அதைத்தான் பாவிக்க போகிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பும் போட்டு வதங்க விடுவோம். நான் மட்டனுக்கு உப்பெல்லாம் போட்டிருக்கேன் தானே, அதால் அளவாக போட வேணும், அப்புறம் கூடி போயிடும். இப்போ பாதி வதங்கிட்டது. நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன்.
இது போட்ட உடனே வெடிச்சு தெறிச்சு பறக்கும். அதால நான் மூடி வைக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படி அவியட்டும். இப்ப இதுக்குள்ள எங்கட இலங்கை கறி பவுடர் போடுறேன். இது கொஞ்சம் உரைப்பு கூட இருந்தா தான் டேஸ்டா இருக்கும். நான் பச்சை மிளகாயும் போட இல்லை தானே, இந்த தூள் கொஞ்சம் உரைப்பு குறைஞ்ச தூள் இதை போடுறேன். இறைச்சிக்குலேயும் பிரட்டி வச்சிருக்கு தானே, அதால இது காணமா இருக்கும். அதை அந்த எண்ணெயில சேர்ந்து கொஞ்சம் வதக்கணும். தூள்ல கொஞ்சம் சூடு பிடிச்ச பிறகுதான் இதுக்குள்ள இறைச்சியை போடணும். இவ்வளவுதான். இனி இதுல இறைச்சி போடுவோம். பாருங்க, இறைச்சி நல்லா ஊறி இருக்குது. இதை அப்படியே இதுக்குள்ள போடுறேன். இது சரியான ஈஸியான கறி தான். நாங்கள் வந்து இறைச்சி அவிச்சு செய்ய மாட்டோம், இப்படி நேரடியாக தான் போட்டு சமைப்போம். இப்படி நல்லா பிரட்டி போட்டு இதுக்குள்ள சுடு தண்ணி விட்டு அவிய விட போறேன். ஆனா இலங்கையிலன்னு சொன்னா நாங்கள் பொதுவா கப்பி பால் விட்டு அவிய விடுவோம். இது வெளிநாட்டுக்கு வந்ததுல இருந்து பாலை குறைச்சிட்டோம். அதால நான் பச்சை தண்ணியிலேயே அவிய விடுறேன். பச்சை தண்ணி இல்ல, சுடு தண்ணி. இவ்வளவு காணும் மூடி விட்டு அதுல இருந்தும் தண்ணி வந்து அது அவிகிறதுக்கு அளவா இருக்கும். நெருப்பு வந்து ஆக கையில வைக்காம ஒரு மீடியத்துக்கும் கூடுதலா வச்சா சரி, ஆக குறைச்சும் வைக்க கூடாது. இப்படியே அவியட்டும். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது பாருங்க, இவ்வளவு தண்ணி வந்து அவியுதுண்டு. தன் பாட்டுல தண்ணி வருது. என்னட்ட இருக்கிற கருவேப்பிலை போடுறேன். இப்ப பாருங்க, சூப்பரா அவிஞ்சு எண்ணெய் பிறந்து நல்லா வந்திருக்குது. இதுக்குள்ள நான் கொஞ்சமா தேங்காய் பால் விடுறேன். இது டின் பால் கொஞ்சமா விடுறேன், ஒரு ரெண்டு மேசக்கரண்டி. உப்பு பார்த்து கொள்ளணும். உப்பு காணாட்டி கொஞ்சம் போடலாம். இப்ப இவ்வளவு தான். இன்னும் கொஞ்சம் வத்தி வரட்டும். இப்போ நல்லா வத்தி வரைக்கல நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற இந்த தூளை போடுவோம். இது அப்படியே பவுடர் ஆக்கி போட்டு போடுறேன் அரிக்கையில். இதுதான் அந்த கம கம கமன்னு ஒரு வாசம் கொடுக்கும். இது இறைச்சி தூள்னு சொல்லுவோம். இது ஒரு கலரையும் கொடுக்கும், வாசத்தையும் கொடுக்கும். இவ்வளவு தான். இந்த அளவோட நான் ஆஃப் பண்ணுறேன். இன்னும் பிரட்டை விடலாம், ஆனால் இது காணும். இந்த சட்டியில் இருக்கிற சூட்டிலேயே அது வதங்கிடும். இந்த இறைச்சி தூள் போட்டு அப்படியே ஒரு நிமிஷம் வதக்கினா காணும், ஆஃப் பண்ண வேண்டியதுதான். லாஸ்ட்டாக நான் என்ன செய்கிறேன், நான் பாதி தேசிக்காய் விட போகிறேன். பொதுவாக யாழ்ப்பாணத்தில் வந்து ஆட்டிறைச்சி கறிக்கு தேசிக்காய் தேவையில்லைன்னு சொல்லிவிடும். தேசிக்காய் விட மாட்டினோம், கோழி இறைச்சிக்கு தான் நிரம்ப விடுவினோம். ஆனால் நாங்கள் வந்து எல்லா இறைச்சிக்கும் விடுறோம். நாங்கள் இதுக்கு ஒரு பாதி தேசிக்காய் விட போகிறேன். விட்டோடனே கறி ரெடி ஆயிட்டுது. இதில் உப்பு கறி பவுடர் எல்லாம் பிரட்டி இருக்கு. சமன் ஃபிஷ் ஏர் ஃப்ரையரில் வைக்க போகிறேன்.
அதே நேரம் அடுப்பில்
பிரியாணிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இங்கே அரிசி போட்டுட்டேன் கொதிக்கிறதுக்கு. அரை அவியல்ல தூக்கி கொட்ட போகிறேன். சிக்கன் அவனுக்குள்ள ரெடி ஆகி கொண்டிருக்குது. அப்படியே ஸ்ப்ரவுட்ஸும் வச்சுட்டேன். பிரியாணியும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிறார்.
இதோ இப்பொழுது லஞ்ச் ரெடி ஆயிட்டுது. இது உங்கள் வீட்டு லஞ்ச், எங்கள் வீட்டு லஞ்ச் இல்லை, இது athees palace lunch ஆக்கும். எங்கட ஊர் முறைப்படி செஞ்ச ஆட்டிறைச்சி பிரட்டலுக்கு மட்டன் பிரியாணி தான் செய்திருக்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.